ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வேர்க்கடலையுடைய விதை எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா உழுது வச்சுருக்க நிலத்துல நம்ம கலப்பையை போட்டு இந்த மாதிரி ஒரு வழித்தடம் மாதிரி பண்ணிகிட்டே போகணும். அதில் பின்னாடியே நம்ம வந்து வேர்க்கடலை விதையை ஒன்று ஒன்றா போட்டுகிட்டே போகணும். அடுத்த ரவுண்ட் வரும்பொழுது இந்த வழித்தடம் வந்து மூடிடும். அடுத்த வழித்தடத்தில் இதே மாதிரி நம்ம போட்டுகிட்டே போகணும். பெரிய வயலாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்டாக பிரித்து போட்டு முடிச்சிடலாம்.
நம்ம போட்ட வேர்க்கடலை விதை எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். அங்கங்கே தான் இது முளைச்சிருக்கு, சில இடத்துல முளைக்கவே இல்லை. இருக்கிறது வரைக்கும் நல்லா களை வெட்டி விட்டாச்சு. போக போக இது வந்து நல்லா களைச்சி வருதா இல்லை எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம்.
வேர்க்கடலை நல்லா முத்திடுச்சு, இதை நம்ம பிடுங்கிடலாம். இதை நம்ம லைனாக அடுக்கி வச்சு அடிச்சிடணும். அடிச்சுட்டு இதை இருக்க தூசியெல்லாம் புடச்சிட்டு நம்ம பேக் பண்ணி வச்சிடலாம்.